Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் பத்து பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ தமிழகத்தில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்து முப்பத்தெட்டு மாவட்ட பள்ளி கல்வித்துறை தமிழக அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ பொதுத் தேர்வு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் தான். ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா பொதுத் தேர்வுகள் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துறதுக்கு ஒரு சில அதிகாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா நியமிப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக tenth eleventh twelfth public examination எழுதுறாங்க பார்த்தீங்களா, அந்த சென்டர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கண்காணிக்கிறதுக்கு ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு எந்தெந்த ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கான எல்லா ப்ராசஸும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதில் ஒரு கட்டமாக தான் இப்போ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக பப்ளிக் எக்ஸாமினேஷனை மானிட்டர் பண்ணுறதுக்கு வந்து சிறப்பு அதிகாரிகளை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மறக்காத நீங்கள் பப்ளிக் எக்ஸாமினேஷன் அப்டேட் தெரிஞ்சிங்கன்னா மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டு இருக்கோம். சற்று முன்பு வெளியான தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வி அரசு தேர்வுகள் துறை இயக்கம், பொதுத் தேர்வு பள்ளி கல்வித்துறை இயக்கங்களை சார்ந்து உயர் அதிகாரிகள், இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் மற்றும் துணை இயக்குநர்களை தேர்வு பணிகள் கண்காணிக்கும் அதிகாரிகளாக நியமனம் செய்து மாவட்டம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொது தேர்வுகள் குறித்து இந்த ஒரு சர்க்குலர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இடைநிலை மெட்ரிக் ஆங்கிலேய இந்தியன் மற்றும் ஆசிரியர் பட்டய கல்வி ஆசிரியர் தேர்வுகளுக்கு பள்ளி கல்வி இயக்கம் மற்றும் தொடக்க கல்வி நியமனம் செஞ்சுருக்காங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் யார் யாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதிலே பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புக்கு வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நமக்கு டீட்டெயிலாக இருக்குது பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து தென்காசி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் டாக்டர் பி சங்கர் மேலாண்மை இயக்குனர், இவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள். திருப்பத்தூர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி, செங்கல்பட்டு முனைவர் கண்ணப்பன், காஞ்சிபுரம் திருமதி உமா, சென்னை வந்து பார்த்திங்கன்னா பழனிசாமி, கடலூர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள் ராமேஸ்வர முருகன், ராணிப்பேட்டை உஷா ராணி, கள்ளக்குறிச்சி வந்து பார்த்திங்கன்னா நாகராஜ முருகன், முனைவர் நாகராஜ முருகன், சேலம் வந்து பார்த்திங்கன்னா முனைவர் பே குப்புசாமி செயலாளர் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம். இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குமே வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. Public examination tenth eleventh twelfth அதை வந்து மாற்று பண்ணுறதுக்கு. சேதுராமவர்மா விழுப்புரம், உமா கோயம்புத்தூர், நரேஷ் திருவள்ளூர், சசிகலா திருவள்ளூர், செல்வராஜ் கரூர், சுகன்யா கிருஷ்ணகிரி தர்மபுரி, அதே மாதிரி ஸ்ரீதேவி கன்னியாகுமரி, அமுதவள்ளி பெரம்பலூர் அரியலூர். ஸோ அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா பொய் பொன்னையா புதுக்கோட்டை, அதே மாதிரி குமார் ராமநாதபுரம், முனைவர் பி குமார் நீலகிரி, ராஜேந்திரன் திருச்சி, ஆனந்தி திருப்பூர், ராமசாமி ஈரோடு, S Shanthi Tiruvannamalai, I N N Vellore, Gnanagowri Tirunelveli, Boopathi Mayiladuthurai Nagapattinam. So முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கோபிதாஸ் திண்டுக்கல், சுவாமிநாதன் தஞ்சாவூர், முனுசாமி தூத்துக்குடி, ராமகிருஷ்ணன் சிவகங்கை, மகேஸ்வரி விருதுநகர், முருகன் நாமக்கல், அதே மாதிரி இருதயசாமி மதுரை, திருவளர்ச்செல்வி தேனி பிரிவு அலுவலர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு ப்ராசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு பப்ளிக் எக்ஸாமினேஷன் நடக்குதுன்னா அந்த பப்ளிக் எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கரெக்டாக அந்த எக்ஸாமினேஷன் எழுதுறாங்களா, தேர்வில் ஏதாவது முறைகேட்டில் ஏதாவது ஈடுபடுறாங்களா, இந்த மாதிரி இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்குவாட் அமைப்பு மாதிரி இருப்பாங்க. சரிங்களா? வீடியோ பண்ணுறதை ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், மாணவ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. பப்ளிக் எக்ஸாமினேஷன் லேட்டாக தொடர்ந்து வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். Thank you.